ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் பெருந்தொல்லையாக இருக்கிற எலி, பெருச்சாளி இதெல்லாம் ஒரே நைட்டில் நம்ம வீட்டில் இருந்து தலை தெறிக்க ஓட வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள சிம்பிளான பொருளை வச்சே நம்ம வந்து ஈஸியாக எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எலிலாம் நம்ம வீட்டு பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டை விட்டு போகவே செய்யாதுங்க. நம்மளும் கடைகளில் அதிக காசு கொடுத்து எலி மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா எலி வந்து அதை சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு மூலை முடுக்கில் போய் இறந்து போயிடும். அந்த மாதிரி இறந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். அந்த மாதிரி அடிக்காமல் கொள்ளாமல் நம்ம வீட்டில் இருந்து ஒரே நைட்டில் எல்லா எலிகளையும் தலை தெறிக்க ஓட வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவில் செய்யக்கூடிய எல்லா உணவுமே எலிகளுக்கு விருப்பமான உணவுங்க. இப்போது அடுத்ததாக இதில் வந்து நம்ம ப்ரௌன் சுகர், அதாவது நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இதுலேயும் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரையோட வாசனை வந்து எலிகளுக்கு நல்லா ஈர்க்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அடுத்ததாக நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் பார்த்திங்களா, அது போல் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா எலிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதோட வாசனையை ஈர்த்து எலி வந்து இதை சாப்பிட்றோம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே அளவுகளில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 உருண்டை கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் அதிகமான எலி பெருச்சாளி தொந்தரவு இருக்குது, உங்களுக்கு அதிகமாக உருண்டை வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க கோதுமை மாவு 2 ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் வந்து 2 ஸ்பூனுக்கு பதிலாக 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு 10 உருண்டை கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு சைடில் வந்து ஒரு கட்டிங் போர்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நியூஸ் பேப்பர் கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாப்தலின் பால்ஸ், அதாவது பாச்சா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி கலர் கலராகவும் கிடைக்கும் அல்லது வெள்ளை கலர்லேயும் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் என்ன கலரில் இருக்கோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த நியூஸ் பேப்பரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சுத்தியல் அல்லது ஒரு இடிக்கலை வச்சு இதை நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த நாப்தலின் பால்ஸ் வந்து பாய்சன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எதுவும் பாத்திரத்தில் நீங்கள் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி நியூஸ் பேப்பருக்குள்ளே வச்சு நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து உருண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா தட்டி இதை வந்து ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதோட சென்டரில் வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்த இந்த நாப்தலின் பால்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அந்த நாப்தலின் பால்ஸ் வந்து பொடி பண்ணி நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி வைக்கிறதுனால வெளியே வந்து அந்த எலிகளுக்கு இதோட வாசனை வந்து வராதுங்க. வெளியே வந்து இருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை இதோட வாசனையை ஈர்த்து எலி வந்து கண்டிப்பாக இதை சாப்பிட்ரும். இதை வந்து கடிக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த நாப்தலின் பால்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்த்து அது வந்து கடிச்சிடுங்க. அது கடித்து சாப்பிட்டதுக்கப்புறமா தான் அது வந்து ரியலைஸ் பண்ணும் உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு. இதை கடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எலிகளுக்கு பயங்கரமாக உடம்பு சரியில்லாமல் போகுங்க. அதுக்கு செரிமான கோளாறு ஏற்படுத்தும், வயிறு வந்து வீக்கம் ஏற்படுத்தும். உடனேயே உங்கள் வீட்டில் இருந்து தலை தெறிக்க ஓடிருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ஒர்க் அவுட் ஆகும். எல்லா எலியுமே ஒரே நைட்டில் உங்கள் வீட்டில் இருந்து காணாமலே போயிடுங்க. அடுத்த தடவையிலேருந்து நீங்கள் ஒரு எலி கூட பார்க்கவே முடியாது. பெருச்சாளி உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அதிகமாக தொந்தரவு பண்ணுது, தோட்டத்தில் அதிகமாக தொந்தரவு பண்ணுது அப்படின்னா பெருச்சாளி தொல்லைக்கும் நீங்கள் வந்து இதே போல் ரெடி பண்ணி வைக்கலாங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலிகளுக்கு பொதுவாகவே ஐக்யூ லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. மனுஷங்க மாதிரி தான் ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வீட்டுக்கு போனால் இந்த இடத்துக்கு போனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிற சிந்தனை வந்துடுங்க. அதனால பார்த்தீங்கன்னா மறுபடியும் எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. ஒரு எலி கூட நம்ம வீட்டு பக்கம் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து நீங்கள் முக்கியமாக உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்லேயும் கையிலையும் படாத மாதிரி வைங்க. உங்கள் வீட்டில் வந்து பூனை அல்லது நாயெல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா அதோட கண்லேயும் படாத மாதிரி வைங்க.
அடுத்ததாக நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எலி பெருச்சாளி எங்கே வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுமோ அங்கெல்லாம் நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்க கபோர்டு, ரூமில் இருக்க கபோர்டு, அதுக்கு அடியிலலாம் எலி நடமாட்டம் இருக்குங்க. ஸோ அதுக்கு அடியில் வந்து இது போல் ஒரு உருண்டை எடுத்து போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கிரைண்டர், அதுக்கு அடியிலலாம் நீங்கள் வந்து ஒன்று ஒன்று எடுத்து போட்டு விடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய fridge wire, washing machine wire இதெல்லாம் எலி வந்து கடித்து நாசம் பண்ணிடுங்க. அதிலலாம் நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து போட்டு விடுங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கட்டில் இருக்குது பாருங்கள், அதுக்கு அடியிலையும் எலி நடமாட்டம் நைட் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அதுக்கு அடியிலையும் நீங்கள் வந்து ஒன்று எடுத்து போட்டு விடுங்க. சோஃபா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடியிலையும் நீங்கள் வந்து ஒன்று எடுத்து போட்டு விடுங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ரூமில் இருக்கிற ஜன்னல், கிச்சனில் இருக்கிற ஜன்னல், பாத்ரூமில் இருக்கிற ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அது வழியாக தான் மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்குள்ளே எலி வருங்க. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வெளியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டை எடுத்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப எலி வந்து அது வழியாக வரும்போது கண்டிப்பாக இதை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் தலை தெறிக்க ஓடிரும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து கார்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த காரில் இருக்கிற ஒயருமே எலி வந்து கடித்து நாசம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த காரில் இருக்கிற டயர் இருக்குது பாருங்கள், டயருக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு உருண்டை எடுத்து வச்சு விடலாம். அந்த மாதிரி செய்கிறப்ப எலி கண்டிப்பாக அதை சாப்பிட்ரும். ஸோ கார் பக்கத்துலேயும் நமக்கு எலி தொந்தரவு இருக்காதுங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து கார்டன்லாம் வச்சுருக்கிறப்ப அந்த கார்டனில் இருக்கிற செடியுமே எலி வந்து கடித்து நாசம் பண்ணிடுங்க. ஸோ எந்த செடி பக்கத்தில் உங்களுக்கு வந்து எலி தொந்தரவு, பெருச்சாளி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கோ அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த மண்ணில் வந்து இது போல் ஒரு உருண்டை எடுத்து போட்டு விடுங்க. அல்லது இந்த மாதிரி அந்த செடி பக்கத்தில் நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கனாலே எலி பெருச்சாளிலாம் அந்த பக்கமாக வரும்போது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் கார்டன் பக்கத்துலேயும் எலி பெருச்சாளி தொந்தரவு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.